குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? யானை பனைமரம் விளையாட்டு, சரிங்களா? யானைன்னு சொல்லும் போதே முன்ன தும்பிக்கையை ஆட்டி வால் ஆட்டணும், பின்னாடி ஒரு கை ஆட்டணும், முன்னாடி தும்பிக்கை ஒரு கை ஆட்டணும், சரிங்களா? பனைமரம்னு சொல்லும் போது ரெண்டு கை மேலே தூக்கி இப்படி இப்படி சாயணும், ஓகேவா? மாற்றி செய்கிறவங்க இங்கே வந்து உக்காந்துக்கணும். ரெடியா? சொல்லாமா? யானை, பனைமரம், யானை, யானை, பனைமரம். இங்கே நான் சொல்கிறவங்கள இந்த பக்கம் வந்துருங்க. ரித்விக் வாங்க, ரித்விக்கு, கிருதிலையா இங்கே வந்துருங்க. யாசிக் வாங்க, ஸ்மிருதிகா வந்துருங்க. பனைமரம், பனைமரம், யானை, பனைமரம். நஸ்தா போங்க, நவனிதா போங்க, ஆருத்ரா, தவனிதா. யானை, பனைமரம். சஸ்மிகா போங்க, அங்கே போய் உட்காந்துக்கோங்க. யானை, யானை, பனைமரம். சம்யுக்தா போங்க. பனைமரம். தர்மியா போங்க. யானை, யானை, பனைமரம், பனைமரம். சமுத்ரா போங்க. யானை, யானை, பனைமரம், பனைமரம், யானை, பனைமரம். இதெல்லாம் போங்க. யானை, பனைமரம். சித்து போங்க, சின்ன சித்து போங்க. யானை, பனைமரம், பனைமரம், யானை, யானை, பனைமரம், பனைமரம், யானை, பனைமரம், யானை. கையில் போங்க. பனைமரம், யானை, பனைமரம். தர்ஷிகா போங்க. சித்து தான் கரெக்டாக யானை பனைமரம் கவனித்து கரெக்டாக செஞ்சாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்துவுக்கு.